Aravind Talks நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தாங்க ஒரு சம்பவம் நடக்குது. அதாவது ஜாக்லினை ப்ரீ பிளான் பண்ணி தான் வெளியில அனுப்பியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு ஆதாரத்தோட ஒரு தகவல் நம்ம கையில சிக்கியிருக்கு. அதை பத்தி நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி Soundarya வுடைய ஒரு ரவுண்ட், Soundarya பண்ண ஒரு கோமாளித்தனம், ஒரு கிறுக்குத்தனம், அதை வந்து நம்ம பார்க்கணும். ஆனால் இதை வச்சு நீங்க பேசுவீங்களாடா Soundarya ஃபேன்ஸ் அப்படின்ற மாதிரி எனக்கு இருக்கு. இது Soundarya மேல வன்மத்தை கொட்டக்கூடிய ஒரு பதிவு கிடையாது. Soundarya எவ்வளோ கிளவரா, அதாவது Soundarya வுக்கு ஃபேவரா என்ன இந்த வீட்டுக்குள்ள நடக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஜாக்லினுக்கு இது நடக்கல, Soundarya வுக்கு என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். முதல்ல இன்னைக்கான செகண்ட் ரவுண்ட் ஆரம்பிக்குது. இந்த செகண்ட் ரவுண்ட்ல ஆக்சுவலாக நீங்கள் ஃபர்ஸ்ட் ப்ரோமோல பார்த்துருந்தீங்கன்னா விஷால் ஓடுறத காட்டியிருப்பாங்க. ஆக்சுவலாக அது முன்னாடியே Soundarya வுக்கு தான் அந்த வாய்ப்பு கொடுக்குறாங்க. Soundarya வுக்கு என்ன வாய்ப்பு வருது, விஷாலுக்கு வந்தால் அதே வாய்ப்பு. அதாவது 60 மீட்டர் அப்படிங்கிற டிஸ்டன்ஸ்ல 3 பெட்டி இருக்கும். இந்த 3 பெட்டியில ஒரு பெட்டியில தான் பணம் இருக்கும். அந்த பெட்டி எது அப்படின்றத நம்ம கரெக்டாக பார்த்து வீட்டுக்குள்ள எடுத்துட்டு வரணும். இதுக்கு அவங்க கொடுக்குற நேரம் பார்த்தீங்கன்னா 30 செகண்ட்ஸ். சரிங்களா? இதை முதல்ல வந்து ப்ரோமோல விஷால் தான் எடுத்துட்டு வர மாதிரி காட்டுறாங்க இல்லையா? விஷால் போறாரு, ஓடி வராரு, எடுத்துட்டு வந்துடுறாரு. வீட்டுக்குள்ள எடுத்துட்டு வந்துடுறாரு. அப்போ நம்ம Soundarya கத்துவாங்க, விஷால் விஷால்னு சொல்லி கத்திக்கிட்டு இருப்பாங்க, வந்துடுறாரு. ஆக்சுவலா லைவ்ல நடந்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த வாய்ப்பை முதலில் வாங்கியது நம்மளுடைய Soundarya அவர்கள். இதுக்கு நான் போறேன்னு சொல்லி எல்லாருமே போறாங்க. முதல்ல இதை வந்து படிக்கும் பொழுது ரஞ்சித் அவர்கள் தான் படிக்கிறாரு. 3 பெட்டிகள் இருக்கும். 3 பெட்டிகளும் வித்தியாசமா திறக்கக்கூடிய மெத்தட்ஸ். ஒன்று வந்து நார்மலாக ஓப்பன் பண்ற மாதிரி, ஒன்று சைடில் ஓப்பன் பண்ற மாதிரி, இப்படி 3 விதமான பெட்டிகள் வந்து வச்சிருப்பாங்க. அதுல நீங்க எந்த பெட்டியில காசு கரெக்டாக இருக்கு அப்படிங்கிறத பார்த்து கொண்டு வரணும். சரிங்களா? இதுல ஒன்று, அதாவது எந்தெந்த இடங்கள்ல Soundarya வுக்கு இந்த கேம் ஃபேவரா போயிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். போறாங்க, எல்லாருமே வராங்க. ரயன் வராரு, நான் விளையாடுறேன்னு சொல்றாரு. முத்துக்குமரன் வராரு, நான் விளையாடுறேன்னு சொல்றாரு. விஷாலும் நான் போறேன்றாரு. பவித்ரா அதுக்கு முன்னாடி தான் போனாங்க, அதனால பவித்ரா வரல. ஜாக்லின் வராங்க, Soundarya வராங்க, எல்லாருமே நாங்க போறோம், நாங்க போறோம், நாங்க போறோம்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேல என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ரயன் அண்ட் முத்துக்குமரன் விலகுறாங்க. அப்போ Soundarya என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவங்க நான் போய் எடுக்க மாட்டேன், நான் தொட்டுட்டு வந்துருவேன் அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை பிக் பாஸ் வந்து நோட் பண்றாரு. நோட் பண்ணிட்டு Soundarya வுக்கான அந்த வாய்ப்பு அப்படிங்கிறது கொடுக்கப்படுது. இது Soundarya வுக்கு பிக் பாஸ் வந்து உதவிய முதல் விஷயம். சரிங்களா? முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Soundarya வுக்கு வந்து டோரை திறக்கிறாங்க. டோரை திறந்து வச்சுட்டு Soundarya வுக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாரு பிக் பாஸ். என்ன தெரியுமா கொடுக்குறாரு? நீங்க போயிட்டு பெட்டி எடுத்துட்டு வந்துட்டீங்க அப்படின்னா, அதாவது எந்த பெட்டியில பணம் இருக்கோ அந்த பெட்டியை கரெக்டா எடுத்துட்டு வந்துட்டீங்க அப்படின்னா அந்த பணம் உங்களுக்கு, நீங்க கேம்ல இருப்பீங்க. இல்ல நீங்க வந்து போய் தொடாமையே திரும்பவும் நீங்க கொடுத்த டைமுக்குள்ள வீட்டுக்குள்ள வந்துட்டீங்க அப்படின்னா நீங்க சேஃப், நீங்க அடுத்த கேம்ல விளையாடலாம் அப்படின்ற ஒரு ஆப்ஷனை கொடுக்குறாரு. இது எதுக்கு Soundarya வுக்கு இன்சிஸ்ட் பண்ணி சொல்லணும்?
எதுக்கு Soundarya வுக்கு இன்சிஸ்ட் பண்ணி சொல்லணும்? இது ரெண்டாவது சந்தேகம் எனக்கு. அதே மாதிரி Soundarya எப்படிப்பட்ட ஒரு நகைச்சுவை பண்றாங்க அப்படின்னா, ஓடுறாங்க, டைமிங் ஆரம்பிச்சதும் ஓடுறாங்க, ஓடிட்டு கரெக்டா பெட்டி அங்க இருக்குன்னா இங்க வந்தோடனே அந்த ஒரு வரைஞ்சி வச்சிருப்பாங்க இல்லையா, 60 மீட்டர்ஸ் அப்படின்னு சொல்லி, இல்லை 55 மீட்டர்ஸ் அப்படின்ற மாதிரி வரைஞ்சி வச்சிருப்பாங்க இல்லையா, அங்க போன உடனே யூட்டன் போடுறா யூட்டன் அப்படின்ற மாதிரி ஒரு யூட்டன் ஓடி வரும்போது அவங்க முகத்தை நீங்க பார்க்கணும். அதாவது Soundarya வோட இன்டென்ஷன் பெட்டி எடுக்கணும் அப்படின்றது கிடையாது, இந்த கேமை விளையாடணும். விளையாடி ரிட்டர்ன்லேயே பாதியிலே வந்துட்டாங்க. அவ்வளவு பயம், அவ்வளவு பயம். ஓடி வரும்போது அந்த முகத்துடைய ரியாக்ஷன்லாம் பார்க்கும்போது எனக்கு சிரிப்பு தான் வந்துச்சு. சீரியஸாக எனக்கு சிரிப்பு தான் வந்துச்சு. இந்த வீட்டுக்குள்ள என்ன தெரியுமா, ஜாக்லின் வந்து Soundarya வுக்கு விட்டு கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்றாரு நம்ம சிவகுமார். இந்த ஆளை எதை கொண்டு அடிக்கிறதுனே தெரில. அதாவது ஜாக்லினுடைய ஃபேன்ஸ்லாம் கொஞ்சம் நாகரிகமான ஃபேன்ஸ் அப்படின்றதுனால ஜாக்லினை வம்பு கழுக்கிறாரான்னு எனக்கு புரியல. எனக்கு ஜாக்லின் ஃபேன்ஸ்லாம் ரொம்ப நாகரிகமான ஃபேன்ஸ் அப்படிங்கிறதுனால நீங்க ரொம்ப பேசிக்கிட்டு இருக்கீங்க சிவகுமார். நாங்கள் பேச ஆரம்பிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், கூவமே கொப்பளிக்கும், அந்த அளவுக்கு பேசுவோம். மான மரியாதைலாம் கெட்டு போயிடும். எப்படி மான மரியாதைலாம் கெட்டு போயிடும்? அவன் வயித்தெரிச்சல்ல இருக்கிறாங்க, வயித்தெரிச்சல இருக்கிறாங்க, வயித்தெரிச்சல குட்டிக்காது. அப்புறமா முத்து ஃபேன்ஸ் வந்து என்ன பேசுனாங்க, என் குழந்தைய பேசுனாங்க, எங்கள் அம்மாவை பேசுனாங்க, என் மனைவியை பேசுனாங்க அப்படின்ற மாதிரி ஓனும் ஒப்பாரி வைக்க வேண்டிய நிலைமைக்கு வந்துடும். அந்த லெவலுக்கு அவன் அந்த மாதிரி டென்ஷன்ல இருக்கிறானுங்க. வாயும் மேலே கீழே சாத்திக்கிட்டு இருக்கணும், புரியுதா? மேலே கீழே சாத்திக்கிட்டு இருக்கணும், இல்லைன்னு வச்சுக்க. இவர் என்ன தெரியுமா சொல்றாரு, ஜாக்லின் வந்து Soundarya வுக்கு விட்டு கொடுத்துட்டாங்களாம். ஏன் விட்டு கொடுத்தாங்க அப்படின்னா, ஜாக்லினால விளையாட முடியாதுன்னு அவங்களுக்கு தெரியுமா, ஜாக்லினால ஓட முடியாதுன்றது அவங்களுக்கு தெரியுமா, அதனால விட்டு கொடுத்துட்டாங்களா. ஜாக்லினுக்கு கட்ஸ் இல்லையா? என்னடா பிரச்சனை உனக்கு? என்ன பிரச்சனை? சிவாஜி கணேசன் அப்படிங்கிற ஒரு மகத்தான நடிகர், அவருடைய பேரன் அப்படிங்கிற ஒரு அந்தஸ்து உனக்கு இருக்கு. ஆனா அதுக்கு கொஞ்சம் கூட தகுதியே இல்லாத ஒரு நபர் உன்னை வீட்டை விட்டே ஒதுக்கி வச்சுட்டாங்க. இருக்க இருக்க பேரை கெடுத்துக்கிட்டு எதுக்கு இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்க? அப்படி என்ன அந்த பொண்ணு மேல உனக்கு வன்மம்? என்ன பண்ணுச்சு ஜாக்லின் உன்னை? என்னடா பண்ணுச்சு? ஏற்கனவே சேனல் மேல கடுப்புல இருக்கிறோம். ஏன்னா சேனல் பிளான் பண்ணி தூக்கி இருக்கிறான், சேனல் பிளான் பண்ணி தூக்கி இருக்கிறான் ஜாக்லினா. ஜாக்லின் எவிக்ட் ஆக போறாங்க அப்படிங்கிறது 2 நாளைக்கு முன்னாடியே வெளியில வந்திருக்கு செய்தி. எப்படி அது? எப்படி? ஜாக்லினுக்கு தான் ஸ்கெட்சே, ஜாக்லினுக்கு தான் ஸ்கெட்சு. அதுல ஜாக்லினே போய் எப்படி மாட்டியிருக்காங்க தெரியுமா? சொல்றேன், அடுத்த வீடியோல சொல்றேன். இந்த பொண்ணுக்கு வாய்ப்பு கொடுத்து விளையாட சொன்னா அந்த பொண்ணு என்ன போய் பண்ணிட்டு வருது, அந்த பொண்ணை பாராட்டுறீங்க. கடைசி வரைக்கும் இந்த கேமுக்காக தன்னோட உயிரை கொடுத்து விளையாடின ஒரு பொண்ணை அசால்ட்டா வெளில அமிச்சிட்டீங்கல்ல. மிட் நைட்ல எதிராக டாஸ்க் நடத்துறீங்க 1 மணிக்கு. பல கேள்விகள் இருக்குங்க நமக்கு. Soundarya வுடைய இந்த ஒரு கிறுக்குத்தனத்தை பார்த்து எனக்கு வந்து என்ன சொல்றதுன்னு தெரியல. உன்னால முடியாதுன்னா நீ போக தேவையில்லை, அந்த வாய்ப்பு நீ ஜாக்லினுக்கு கொடுத்துருக்கலாம்ல. அவங்களாச்சும் போய் ட்ரை பண்ணியிருப்பாங்க, ஜாக்லின் எல்லாரும் கேம்ல இருந்திருப்பாங்க. எதுக்காக அந்த ஒரு வாய்ப்பை மிஸ்யூஸ் பண்ணீங்க? அதுவும் பாருங்க, பிக் பாஸ் கரெக்டா என்ன சொல்றாரு பாருங்க, அந்த வாய்ப்பு வந்து பெண்களுக்கு அப்படின்னு வந்து சொல்லி தான் ஜாக்லினை ஓடவே விட்டுருக்காங்க.
Soundarya போகும்போது எதுக்காக அவர் அலோவ் பண்ணாரு? ஏன்னா Soundarya தொடமாட்டேன்னு சொன்னதுனால Soundarya வை அலோவ் பண்ணியிருக்காங்க. Soundarya வை போக சொல்லியிருக்காங்க. Soundarya பேரை சொல்லி போக சொல்றாரு. ஏன் பவித்ராவும் ஜாக்லினும் பேசும்போது ஜாக்லின் தான் முதல்ல வந்தாங்க அப்படின்னு ஏன் சொல்லலை? பிக் பாஸ் ஏன் சொல்லலை? இதான் பிளான், அதுதான் பிளான். இது ஜாக்லினுக்கு தெரிஞ்சு நடந்துச்சா தெரியாம நடந்துச்சா அப்படிங்கிறதான் அடுத்த கட்ட கேள்வி. அதை நான் அடுத்த வீடியோல தெளிவா நான் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன், சரிங்களா? நீங்க தேர்ட் ப்ரோமோ பார்த்தீங்க அப்படின்னா ஜாக்லின் இந்த வீட்டுக்குள்ள வந்துட்டாங்க அப்படின்றத உங்களுக்கு தெரியுது. அதுல உங்களுக்கு சின்னதாக ஹோப் இருக்குல்ல. இதுதான் அவனோட டிஆர்பிக்கு ஒரு காரணம். சொல்லுவோம், பேசுவோம். இந்த வீடியோ பற்றி இப்போ Soundarya ஓடிட்டு வந்தாங்களா, இந்த கிறுக்குத்தனத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் Soundarya வுக்கு உதவி பண்ணுற மாதிரி பிக் பாஸ் நீங்கள் பணப்பெட்டி எடுக்காமல் வீட்டுக்குள்ளே நேரத்துக்குள்ளே வந்துட்டாலும் நீங்கள் சேஃப்னு எதுக்கு சொல்லணும் அழுத்தி? அதை பற்றியும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது நான் அரவிந்தன்.